ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN G P M YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம புதுசாக போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாம பார்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கீழே போகிற வீடியோவை பாருங்கள், தெரிஞ்சுங்க, கற்றுக்குங்க. சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொபைல் சம்மந்தமாக தான். மொபைலில் வந்து எப்படி நம்ம இப்போ எல்லா மொபைல்லையும் வந்து பேக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க, டூப்ளிகேட்டு. ஐஃபோன்லேயே வந்து அதிகமான டூப்ளிகேட்டு வர ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐஃபோனு, ஆண்ட்ராய்டு, இது சாம்சங்கு, மற்ற எல்லா இதுலேயுமே வந்து பார்த்தா ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். நம்மளை வந்து விற்றுட்டு போயிடுவாங்க. நம்ம ஒரிஜினல் வாங்கி பார்த்தா தான் பார்த்தா அது வந்து டூப்ளிகேட்டாக இருக்கும். இந்த மாதிரி இதை வந்து எப்படி நம்ம ஈஸியாக சிம்பிளாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஒரு ஒரு வெப்சைட் மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். அது இல்லாமல் அது தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஐஎம்இ நம்பரு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு மொபைல் வாங்க போகிறீங்க, இல்லாட்டி ஒரு செகண்ட் ஹேண்ட் மொபைல் வாங்குறீங்க, ஐஎம் ஐஎம்இஐ நம்பர் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்டார் ஹேஸு ஜீரோ சிக்ஸ் ஹேஸ்ன்னு அடிச்சிங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் டேரெக்டாக போய் டயல் பேடில் அந்த ஐஎம்இ நம்பர் வரும். அந்த ஐஎம்இ நம்பரை வந்து நம்ம ஒரு வெப்சைட் மூலமாக ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் நம்மளோட மொபைல் மொபைலோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சரி, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிங்க. அதில் வந்து பாருங்கள், ஐஎம்இஐ செக் அப்படின்னு அடிச்சாவே ஃபர்ஸ்ட்லேயே இருக்குது பாருங்கள், ஐஎம்இ டாட் இன்ஃபோ அப்படிங்கிறதுல இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறாங்கன்னா பண்ணிக்கலாம். இதில் பண்ணால் இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா ரொம்ப இருக்குது. இதில் வந்து நம்ம மொபைல் தே மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை லாக் பண்ணலாம், மொபைலை வந்து நம்ம பிளாக் பண்ணலாம், மொபைலை ரீஸ்டார்ட் பண்ணலாம், எல்லாமே வந்து இந்த வெப்சைட் மூலமாகவும் பண்ணலாம். அது வந்து பேடு பே பண்ணி பண்ணணும். சிம்பிளாக நம்ம ஃப்ரீயாக பண்ணணும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஐஎம்இ வச்சு ஒரு நம்பரோட ஒரு மொபைல் இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். சரி, அதுக்கு என்ன பண்ணுறீங்க, உங்கள் மொபைல் ஓப்பன் பண்ணிங்க. மொபைலில் போய் star hash zero six hash அப்படின்னு அடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு உங்கள் மொபைலோடைய ஐஎம்இ நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு நம்பர் இருக்குது, கீழே ஒரு நம்பர் இருக்குது, ஸ்லாஷு ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று இருக்குது. இதை நீங்கள் வந்து ஜீரோ ஒன்று ஸ்லாஷ்லாம் தேவையில்லை, மேலே உள்ள ஃபுல் நம்பர் இருக்குது இல்லையா, இந்த நம்பரை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து காப்பி பண்ணுங்க, இல்லாட்டி ஒரு இதில் எழுதி வச்சுட்டு இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணுறீங்க. சரியா, இப்போ நான் இந்த நம்பரை வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். நமக்கு ஜீரோ ஒன்று தேவையில்லை. பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் செக் கொடுங்க. செக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுடைய மொபைலோடைய என்ன model model number model number என்ன ஃபோனு, என்ன இது எல்லாமே இருக்குது. இதில் கம்பெனி பிராண்டு, ஐஎம்இ நம்பருடைய எல்லாமே இருக்குது. கீழே அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் டிவைஸ் டைப்பு, ஸ்மார்ட் ஃபோனு, அது இது என்ன இது நம்மளுடைய ஃபோனுடைய ரிவ்யூ பார்ப்போம்ல, அது ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த ஃபோனில் இருக்குது. இந்த வெப்சைட்டில் கொடுப்பாங்க. இது ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா, அந்த ஐஎம்இ நம்பர் ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும். அப்படி ஒன்றுமே வரல அப்படின்னா இன்னொரு தடவை நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்களுடைய ஐஎம்இ நம்பரை டைப் பண்ணி பாருங்கள். அதுக்கும் வரல அப்படின்னா அந்த ஃபோனு வாக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து அதே மாதிரி நமக்கு இதோட இதை நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி இதில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சுருந்தோம் அப்படின்னா இதை லாகின் பண்ணி நம்ம இந்த ஃப்ரீ செக், இந்த வாரண்டி செக் பண்ணிக்கலாம். நீங்கள் பே பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஃபோனோட பிளா பிளாக் லிஸ்ட்டாக அன்லாக் this phone, இந்த மாதிரி ரொம்ப ஃபீச்சர்ஸ் இருக்குது. அது அது மாதிரி இந்த வெப்சைட் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சதா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.